السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் மூன்றாவது அந்நிஃபாக், நயவஞ்சகம். முனாஃபிக் என்பவர் நிஃபாக் உள்ளவர். நிஃபாக் என்று சொன்னா நாக்கிலே ஈமான் இருக்கும், உள்ளத்திலே குஃபுர் இருக்கும். முதல் பெரும்பாவமாக நம்ம எதை பார்த்தோமோ அந்த மொத்த பெரும்பாவத்துடைய குஃபுர், அல்லாஹ்வை நிராகரிப்பது, மறுமை நிராகரிப்பது, நபியை நிராகரிப்பது, இஸ்லாமிய அடிப்படைகளை நிராகரிப்பது, சட்டங்களை நிராகரிப்பது, இப்படி உள்ளத்துல எல்லாம் இருக்கும். ஆனா நாக்குல அல்லாஹ், ரசூல், மறுமை இப்படி பேசுவாங்க. இப்படிப்பட்ட கூட்டம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே முதல் தடவையா பார்த்தாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாடி மதீனாவுல அப்துல்லா இப்னு உபை என்கிற ஒருவனை அவுஸ் ஹஸ்ரஜ் ரெண்டு கூட்டத்தார் சேர்ந்து தலைவராக தேர்ந்தெடுக்க முடிவு செய்திருந்தாங்க. ஆனா அந்த அவுஸ் ஹஸ்ரஜ் கூட்டத்தார் தான் இஸ்லாமிய தழுவி அன்சாரிகளாக இன்னைக்கு நாம் அறிந்திருக்கிறவர்கள். அவர்கள் சஹாபாக்களாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட பிறகு ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வராங்கன்னு ஆன பிறகு இந்த அப்துல்லா இப்னு உபைங்கிற ஒரு காஃபிர் அவன் தலைவனா ஆகக்கூடிய இந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த பிறகு முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக ஒவ்வொரு வீட்டிலே ஒரு முஸ்லீமாக இருக்கின்ற நிலை வந்த பிறகு வெளிப்படையா இஸ்லாமையோ முஸ்லிம்களையோ நபியையோ எதிர்த்து பேச முடியல. அப்துல்லா இப்னு உபை என்ன செய்தான்? நானும் முஸ்லீம் தான் என்று கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டான். ஆனா உள்ளுக்குள்ள அவன் ஒரு காபிர். ஒருவன் உள்ளுக்குள் குஃப்ரை வைத்துக் கொண்டு காபிராக இருந்து கொண்டு வெளியிலே தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதற்கு பேருதான் அவனைத்தான் முனாஃபிக் என்று சொல்லப்படும் இஸ்லாமிய வரலாறுல. நிஃபாக் என்று சொன்னா அரபியில அந்த வார்த்தை அன்னாஃபகா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வருதுன்னு உலமாக்கள் சொல்றாங்க. ஒரு சுண்டெலி, எலி இருக்கே, ஒரு சுண்டெலி, அந்த சுண்டெலி தன்னுடைய பொந்துக்குள்ள போயிடுச்சுன்னா அதை பிடிக்க முடியாது தானே. அப்படியே அந்த பொந்துக்குள்ள போய் அதை ஏதோ தோண்டி அந்த சுண்டெலியை பிடிக்கணும்னு நினைச்சா அது வேறு ஒரு பொந்து வழியா வெளியே போயிடும். அப்ப இந்த தன்மை இப்படி ஒரு சுண்டெலி வந்து ஒரு பொந்துக்குள்ள தன் வலைக்குள்ளே போய் அப்படி புகுந்து புகுந்து ஒளிஞ்சு மறைஞ்சு வெளியே போயிடுது இல்லையா? இது போல இந்த தன்மையோடு ஒருவன் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டு தன்னுடைய குஃப்ரை அப்படி மறைச்சு மறைச்சு வாழ்றதுக்கு பேர் தான் நிஃபாக். அவனைத்தான் முனாஃபிக் என்று சொல்லப்படும்.
அல்லாஹ் தஆலா சூரா பக்ராவுடைய ஆரம்ப ஆயத்துகளிலேயே இந்த முனாஃபிக்குகளை பற்றி அடையாளப்படுத்தி அவர்கள் எவ்வளவு மோசமானவர்கள்ங்கிறதை சொல்லி, அவர்களுடைய முதல் தன்மையா இருக்கக்கூடிய நாக்கிலே அவர்கள் ஈமானை சொல்லுவார்கள், ஆனால் அவர்கள் முஃமின்கள் அல்ல என்று சொல்லுகிறார். இரண்டாவது சூராவுடைய 7வது ஆயா, وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருப்பதாக சொல்லுவார்கள், மறுமை இறுதி நாளை கொண்டு ஈமான் கொண்டிருப்பதாக சொல்லுவார்கள், ஆனால் அவர்கள் முஃமின்கள் அல்ல, ஈமான் கொண்டவர்கள் அல்ல என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், யுகாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனூ வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும். அவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிற முஃமின்களையும் ஏமாற்றுவதாக நினைக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர இல்லை. ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய உள்ளங்களிலே நோய் இருக்கின்றது. அதுதான் நிஃபாக், அதாவது மறைக்கிறது. குஃப்ர் இருக்குது, அதான் இங்கே அல்லாஹ் சொல்லக்கூடிய மரபுன், ஒரு நோய் என்பது குஃப்ர். ஒரு மனிதனுடைய உள்ளத்துல குஃப்ர் வருவதை விட ஒரு பெரிய நோய் எதுவுமே இல்லை. வெளியில தெரியக்கூடிய நோய்கள்லாம் மருத்துவர்கள் சிகிச்சை செய்திடலாம், அல்லாஹ் நாடினா அதற்கு ஷிஃபா கிடைச்சிரும். இதோ இந்த மருந்து இருக்குது, அந்த மருந்து இருக்குது, அந்த டாக்டர் இந்த சில நிவாரணம் சொல்றார், ஆகவே அந்த மருந்தை சாப்பிட்டு பாருங்க, இந்த முயற்சி செய்து பாருங்க, டயட் கடைபிடிச்சு பாருங்க, உடம்பு குறைஞ்சு எத்தனையோ நம்முடைய நோய்களுக்கு அல்லாஹ் நாடி இருக்கிற இறக்கி இருக்கிற மருந்துகளில் ஒன்று அல்லாஹ் நாடினால் அதை குணப்படுத்திவிடும். ஆனால் இந்த குஃப்ருங்கிற நோய் உள்ளத்திலே வரக்கூடியது. நாக்கிலே ஈமானை காட்டிக்கொண்டு உள்ளத்திலே குஃப்ரு வைத்திருக்கிறார்கள் இல்லையா முனாஃபிக்குகள், அதை அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்கள் உள்ளங்களிலே நோய் இருக்கின்றது. இப்படி குஃப்ரோடு இருக்கிறவர்கள் தங்களை வெளியில முஸ்லிம்களா காட்டிக்கொண்டா அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனை தெரியுமா? ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அவர்களுடைய நோயை அல்லாஹ் அதிகப்படுத்தி விடுவான். அதுக்கு பிறகு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், வலஹும் அதாபுன் அலீம் பிமா கானூ யக்திபூன். அவர்களுக்கு மிக கடுமையான வேதனை இருக்கின்றது அவர்களின் பொய்யின் காரணமாக. அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே அதன் காரணமாக. இந்த நிஃபாக்கை பற்றி படிக்கும் போது நாம் நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் அடுத்ததாக சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு பாவம் என்ன தெரியுமா? பொய் சொல்வது.
ஏனென்றா முனாஃபிக்குடைய அடிப்படையை பொய் சொல்றதுதான். ஏன்னா அவன் ஈமானுடைய விஷயத்துல பொய் சொல்றது, உள்ள குஃப்ர் இருக்கும், ஆனா வெளியில ஈமான் இருக்கிறதா சொல்லுவான். எந்த அளவுக்குன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அப்துல்லா இப்னு உபை அவன் தன்னை முனாஃபிக்காக, அதாவது முஸ்லிமாக காட்டிக்கொண்டு உள்ளே முனாஃபிக்காக இருக்கும் பொழுது இஸ்லாமுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் சதி வேலைகள் செய்வதற்கு, சூழ்ச்சிகள் செய்வதற்கு, முஸ்லிம்களை கழுவதற்கு, காபிர்களுக்கு செய்தி சொல்வதற்கு, முஸ்லிம்களுடைய பலவீனங்கள் என்ன என்று நோட்டமிட்டு அதை எதிரிகளுக்கு தகவல் கொடுப்பதற்கு, இப்படி எத்தனையோ வேலைகளை செய்வதற்கு அப்துல்லா இப்னு உபை போல அவனுக்கு ஆதரவாளர்களாக முஸ்லிம்களையும் இஸ்லாமையும் வெறுக்கக்கூடிய யூதர்கள், கிறிஸ்தவர்களிலிருந்து முனாஃபிக்குகள் இஸ்லாமுக்குள்ள ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி 5 வேளை தொழுவதற்கு பின்னாடி வந்து நின்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க, கண்டுபிடிக்க முடியாது. பின்னாடி நின்று ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி நின்று தொழுகிறவர் யார் முனாஃபிக், யார் உண்மையிலே முஸ்லீம்? எவ்வளவு கஷ்டமான நேரம். அல்லாஹ்விடமிருந்து இன்னவன் இந்தந்த ஆளெல்லாம் முனாஃபிக்குன்னு சொல்லப்பட்டா மட்டும்தான் ரசூலுல்லாஹை அறிய முடியும். அப்படி ஒரு நிலைமை. இதற்கு மத்தியில தான் இஸ்லாமிய தாவா, ரசூலுல்லாஹ்வுடைய தாவா மக்களுக்கு மத்தியில போது உண்மையான சஹாபாக்கள் அறியப்படுறாங்க. இன்னைக்கு வரலாறுல நமக்கு முனாஃபிக்குகள் யாரு, அப்துல்லா இப்னு உபை பத்தி தெரியும். அதே நேரத்துல மிகச்சிறந்த உண்மையான முஃமின்கள் யாரு? சஹாபாக்கள். அவங்களுடைய ஈமான அவங்ககிட்ட இருந்து படிச்சுக்கணும். முனாஃபிக்குத்தனம் என்னன்னா இந்த முனாஃபிகள் இருந்து படிச்சுக்கணும். ஏன்னா இவங்கள்ட்ட இருந்து எல்லாம் பொய், முழுக்க முழுக்க நடிக்கிறவர்களாக, பாசாங்கு செய்து மக்களை ஏமாற்றுகிறவர்களாக, முஸ்லிம்களை ஏமாற்றுகிறவர்களாக உள்ளுக்குள் புகுந்தவர்கள், ஊடுருவியவர்கள் தான் முனாஃபிக்குகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு என்ன எப்படிப்பட்ட தண்டனை சொல்லியிருக்காங்க தெரியுமா? சூரா தௌபா 9வது சூராவுடைய 68வது ஆயா.
وَعَدَ اللَّهُ الْمُنَافِقِينَ وَالْمُنَافِقَاتِ وَالْكُفَّارَ نَارَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا.
அல்லாஹ் வாக்களிக்கின்றான், நயவஞ்சகம் கொண்ட ஆண்களுக்கும் நயவஞ்சகம் கொண்ட பெண்களுக்கும். இதுல இருந்து என்ன தெரிகிறது? முனாஃபிக்காக இருப்பது ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க என்பதல்ல, பெண்களிலும் முனாஃபிக்குகள் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்தார்கள். நயவஞ்சகம் கொண்ட ஆண்களுக்கும் நயவஞ்சகம் கொண்ட பெண்களுக்கும் இன்னும் காபிர்களுக்கும் ஜஹன்னம் என்ற நரக நெருப்பில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லாஹ் பிராமிஸ் பண்றான். இதை சொல்லிவிட்டு சொல்றான், ஹிய ஹஸ்புஹும், இதுவே அவர்களுக்கு போதும். வலஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை இன்னும் சபித்தே விட்டான். வலஹும் அஸாபு முகீம், அவர்களுக்கு என்றும் நிலையான நிரந்தரமான நரகம் உண்டு, தண்டனை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிஃபாக்க பத்தி நம்ம ரொம்ப பயப்படணும் நமக்கு. அதனால சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் தங்களுக்குள்ள நிஃபாக் வந்துருச்சோ அப்படின்னு எப்பவுமே நடுங்கி கொண்டிருந்தாங்களாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற நபி தோழரிடம் போய் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு முனாஃபிக்குகளுடைய பெயர் பட்டியலை சொல்லி இருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், ஏன் பெயர் அதுல இருக்கா? அவர்களுடைய பெயர்களை எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டாங்க. முதல்ல ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அது ரசூலுல்லாஹ்வுடைய சீக்ரெட், அது ரகசியம், அதை நான் யாருக்கும் வெளியில சொல்ல முடியாது. யார் யாரெல்லாம் முனாஃபிக்குகள்ங்கிறத ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னாங்க, அதை நான் வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா ஹுதைஃபா சாஹிபு சிர், ரசூலுல்லாஹ்வுடைய ரகசிய தோழர், ரகசியங்கள்லாம் ஹுதைஃபாவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சில தோழர்களை ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. உமருக்கு தெரிஞ்சு முனாஃபிக்குகள் யார் யாருன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தது. அதாவது அல்லாஹ்விடம் வந்து அறிவிக்கப்பட்டு வஹீயின் மூலமாக ரசூலுல்லாஹ் ஹுதைஃபாவுக்கு சொன்னது. அவர் ஹுதைஃபாவுக்கு தெரியும். உமர் பயப்படுறாங்க. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. மக்காவில இருக்கும் போது ரசூலுல்லாஹ் மெஹராஜுக்கு போன நேரத்துல உமருடைய மாளிகையை சொர்க்கத்துல பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. உமர் இந்த கேள்வியை கேட்கும் போது ரசூலுல்லாஹ் மௌத்தான நேரம், உமர் மௌத்தாயிட்டாங்க, அதாவது ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க. அப்போ ஏறத்தாழ மக்காவிலேயே தனக்கு சொர்க்கம் உண்டுங்கிறதையும் சொர்க்க மாளிகையை ரசூலுல்லாஹ் கண்ணால் கண்டு வந்து பார்த்ததையும் உமருக்குதே சொன்னதையும் அறிஞ்சிருந்த உமர் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொன்ன முனாஃபிக்கள் பட்டியல தானும் உண்டா, என்ன பேரு முதல்ல கேட்கிறாங்க. ஹுதைஃபா சொல்லிட்டாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, அது ரசூலுல்லாஹ்வுடைய ரகசியம். உடனே அடுத்த வார்த்தை உமர் கேட்டாங்க, சரி அது பரவாயில்ல, என் பேர் இருக்கானாலும் சொல்லிருங்க அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கு? சொர்க்கத்துல மாளிகை இருக்கு, இவர் கேட்கிறார் என் பேர் இருக்கான்னு. ஹுதைஃபா சொன்னாங்க, உங்க பேர் அதுல இல்லை அப்படின்னு. அல்லாஹ். அதான் சஹாபா எப்பவுமே தங்களுடைய உள்ளத்துல நிஃபாக்க பத்தி பயந்தாங்க. தானும் சும்மா நாக்குல ஈமான வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறவனோ, உண்மையிலே எனக்கு ஈமான் உண்மையா இருக்குதா, உண்மையிலே அவங்களுடைய ஈமான் உறுதிங்கிறதுக்கு சொர்க்க நற்செய்தி இருக்குது, ஜிஹாதுல உயிரை கொடுத்திருந்திருக்கிறாங்க, அதுக்கு எல்லாத்தையும் தியாகம் செய்திருக்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்திருக்கிறாங்க, அத்தனையும் ப்ரூஃப் இருக்குது அவங்க உண்மையான ஈமான் உள்ளவங்கன்னு. ஆனா பாருங்க என்ன பயம் இருக்காங்க. ஒரு தாபி சொல்லுகிறார், நான் 30க்கும் அதிகமான நபித்தோழர்களை சந்தித்திருக்கிறேன், அவர்கள் எல்லோருமே தாங்க முனாஃபிக்காக இருப்போமோ பயந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப நம்முடைய நிலைமையில என்ன? அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முனாஃபிக்குகளுக்கு இந்த நரகத்துடைய தண்டனை எச்சரிக்கை செய்துட்டு, இந்த தண்டனையில பொதுவா நரகத்தில் அவர்கள் என்றும் இருப்பார்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. சூரா அன்-நிசா 4வது சூறாவுடைய 145வது ஆயா. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? நரகத்திலே அவர்கள் எங்கே இருப்பார்கள்? நரகம் மிகப்பெரியது, அதுல அடுக்குகள் இருக்கிறது, ஒன்று மேல் ஒன்று. பல நரக தண்டனையிலே பல அந்தஸ்துகள் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தண்டனை கிடையாது. முனாஃபிக்குகளுடைய தண்டனை அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நிச்சயமாக முனாஃபிக்குகள் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள், மேலே இல்ல, நரகத்தின் ஆழத்துல, நரகத்துல கடைசி எங்கேயோ அங்க இருப்பாங்க. ஆகவேதான் இந்த ஆயத்தின் அடிப்படையில சொன்னாங்க உலமா கல்வியாளர்கள் தப்சீர்கள்ல, முனாஃபிக்குகளுக்கு கொடுக்கப்படுற தண்டனை இந்த உலகத்துல வெளிப்படையா குஃப்ர வெளியே சொல்லிட்டு இருக்கிற காபிர்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை விட மோசமாக இருக்கும். இவர்களுக்கு மேலேதான் மற்ற காபிர்கள் இருப்பாங்க நரகத்தில் தண்டனைக்கு. அப்போ கீழே, ஏன்னா வேதனை எவ்வளவுக்கு அதிகரிக்க வேணுமோ அதற்கு ஏற்ற மாதிரி கீழே போக போக வேதனை அதிகமா இருக்கும் இல்லையா? அதுக்காக, ஏன்னா அவ்வளவு மோசமானவர்கள் இவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லஹுமுல் அத்ல், உங்களுக்கு அவர்கள் எதிரிகள். இதை சொல்லிவிட்டு ஃபஹ்தரூஹு, அவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். காத்தலுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவானாக அப்படிங்கிறார். இது எந்த சூரா சொல்ற தெரியுமா? சூரா அல் முனாஃபிகூன். இந்த சூராவுக்கு பேரு அல் முனாஃபிகூன். 4வது ஆயத்துல சொல்றான். அல்லாஹ் சொல்றான், அவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவான் அப்படிங்கிறான். அவ்வளவு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் தான் வெளியில நாக்குல மட்டும் ஈமான வச்சிருக்கிட்டு உள்ளத்துல குஃப்ர வச்சிருக்கிறவர்கள். அப்ப அவர்களுக்கு தண்டனை நரகத்தின் அடி ஆழத்துல. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஹதீஸ் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அன்-நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா 6561வது ஹதீஸாக இதை பதிவு செய்றாங்க. நரகத்துல ரொம்ப லேசான தண்டனை எப்படிங்கிறத இந்த ஹதீஸ் சொல்லுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க,
இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபன் யௌமல் கியாமா லரஜுலுன் தூதஉ ஃபி அஹ்மஸி கதமைஹி ஜம்ரதான்.
நரகத்திலே மனிதர்களிலேயே மிக லேசான தண்டனை பெறுகின்றவன் யார் என்றால் அவனுக்கு அவனுடைய ரெண்டு உள்ளங்கால்களிலே நெருப்பு கங்கு வைக்கப்படும். அதான் ரொம்ப லேசு. உடம்புல இல்ல, உள்ளங்காலுல நெருப்பு கங்கை அவனுக்கு வைக்கப்படும். இதுதான் பாத அடியில உள்ளங்கால்ல நெருப்பு கங்கு வைக்கப்படும். இதுதான் ரொம்ப லேசா. இதுக்குடைய விளைவு எப்படி இருக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க பாருங்க, யக்லி மின்ஹுமா திமாகுஹு, இதன் காரணமாக அவருடைய மூளை கொதிக்கும் என்று சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். லேசான தண்டனை அல்ல. இப்ப நினைச்சு பாருங்க, முனாஃபிக்குகள் நரகத்தின் அடித்தட்டுல இருக்கிறாங்க, அடி கடைசியில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மேலதான் நரகத்தின் எல்லா நரகவாசிகளும் மற்ற காபிர்கள் இருந்து எல்லா பாவிகளும் மேல இருப்பாங்கன்னா அவங்களுடைய வேதனை கீழே இருக்கிற அடியில இருக்கிறவங்களுடைய வேதனை எப்படி இருக்கும்? அப்படி என்றால் அந்த நிஃபாக்குங்கிற இந்த பாவம் குஃப்ர் எவ்வளவு மோசமானதாக இருந்தா அடித்தட்டில் அவர்களுக்கு தண்டனை அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான். புரிய வேண்டும் சகோதரர்களே, இல்மை படியுங்கள், அகீதாவை படியுங்கள், தௌஹீதை படியுங்கள், குஃப்ரை பற்றி படியுங்கள், ஷிர்கை பற்றி படியுங்கள். வந்து உட்காருங்க, தேடுங்க, போங்க உலமாக்கள்கிட்ட தேடுங்க, சரியான கல்வி உள்ளவங்கள்ட்ட தேடுங்க. இல்லாட்டி நமக்கே தெரியாது நம்மளோட உள்ளத்துல எப்ப குஃப்ர் வருது, நிஃபாக் வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நிஃபாக்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று பெரியது, பெரிய நிஃபாக். என்ன தெரியுமா? பெரிய நிஃபாவுக்கு 6 தன்மைகள் ஏதாவது ஒன்று இருக்கலாம், அல்ல ஆறுமே இருக்கலாம். பெரிய நிஃபாக் எப்படி? முதலாவது, ஒருவன் ரசூலை பொய்ப்பிக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றதை பொய்ப்பிக்கிறது. ரசூலை ஏத்துக்க மாட்டேது, அவர் பொய்யருங்க, நான் அவரை நம்பணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தர் தனக்கு அல்லாஹ்விடமிருந்து மெசேஜ் வர்றதை சொன்னா நான் ஏன் நம்பணும், நான் நம்பல அப்படின்னு மறுக்கிறது, இது ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தர் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அறிவுக்கு எது சரிப்படுதோ மட்டும் எடுத்துக்கிட்டு மத்தவருக்கு இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், இதை நான் ஏத்துக்குவேன், அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சிலதை பொய்ப்பிக்கிறது. அப்ப ரசூலுடைய கருத்து அவர் சொல்றது என்ன? அவர் சிலதுல உண்மை சொல்லியிருக்காரு, சிலதுல பொய் சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இது ரெண்டாவது தன்மை. மூணாவது பெரிய நிஃபாக்குடைய தன்மை என்னன்னா ரசூலை பகைக்கிறது. எப்படி அப்துல்லா இப்னு உபை வெளிப்படையா ரசூல்லாவை பகைக்காம தன்னை முஸ்லீம் சொல்லிக்கிட்டே ரசூல்லாவுக்கு எதிராக வேலை செய்யறாங்க மதீனாவுல, அது போல பகையை வெளிப்படுத்துறது. நான்காவது, ஒருவன் ரசூல் கொண்டு வந்த தூது செய்தியை ஹக்கை எதிர்க்கிறது.
சத்தியம்னு அவனுக்கு சொல்லப்பட்டுச்சுன்னா அவன்கிட்ட குஃப்ர் இருக்கனால தன்னை முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டே எதிர்க்கிறான். நான் முஸ்லீம், நான் அல்லாஹ்வை நம்புறேன், நபியை நம்புறேன் எல்லாம் சொல்லுவான். ஆனா ஹக்க சொன்னா எதிர்ப்பான். இது நிஃபாக், இது பெரிய நிஃபாக், பெரிய முனாஃபிக்குத்தனம். நான் ஐந்தாவது, ரசூலுடைய தீன், இந்த மார்க்கம், இதுல ஏதாவது இந்த மார்க்கம் இந்த உலக ரீதியான சில விஷயங்களை வீழ்ச்சி அடைஞ்சுச்சுன்னா, தோல்வி அடைஞ்சு இந்த மார்க்கத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா சந்தோஷம் அடையும். வேணும், முஸ்லிம்களுக்கு இதெல்லாம் நடக்கணும், இஸ்லாமுக்கு இதெல்லாம் நடக்கணும், உள்ளுக்குள்ள சந்தோஷம். இது அஞ்சு. ஆறாவது என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்துக்கு வெற்றி கிடைச்சா, முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சா வெறுக்கிறது, அது அவனுக்கு பிடிக்காது. ஒரு முனாஃபிக்கு தான் பிடிக்காது. ஒரு உண்மையான முஃமினுக்கு சந்தோஷம் இருக்கும், தீன் உயர்ந்துச்சு, வெற்றி கிடைச்சிச்சு அப்படின்னா. ஆனா தோல்வி அடைஞ்சிச்சு, மனிதர் முஸ்லிம்கள் தோல்வி அடைஞ்சானா சந்தோஷமா நல்லா இருக்கும், இருக்கட்டும், இப்படிதான் இருக்கும். இதுதான் முனாஃபிக்குத்தல்ல பெரிய வகை. அப்ப இது எல்லாமே குஃப்ரு, மொத்தமா குஃப்ரு தான். நம்ம ரெண்டாவது நாள் பேசுற குஃப்ரின் எல்லா வடிவங்களிலும் ஒருவன் வெளிப்படுத்தாம உள்ளுக்குள்ள வச்சிருந்தாதான் அது முனாஃபிக். அவ்வளவு வித்தியாசம். சிறிய வகையில தான் நம்ம ரொம்ப பயப்படணும். ஏன்னா இந்த சிறிய வகைங்கிற ரெண்டாவது வகை என்ன தெரியுமா? ரெண்டு வகையில ஒண்ணு இக்திகாதியா, அதாவது அகீதாவிலே குஃப்ரு, அதுதான் ஆறு தன்மையா பார்த்தோம். இன்னொன்று செயல்ல வரக்கூடிய முனாஃபிக்குத்தனம், நிஃபாக், அது முஸ்லிம்களிலேயே இருக்கும். ஒரு உண்மையாக ஈமான் கொண்டவர் தான், ஆனா அவருடைய செயல்பாடுகள் சில முனாஃபிக்குகளுடைய பண்போடு ஒத்து போச்சுன்னு வைங்க. அந்தந்த தன்மையில இந்த முஸ்லிம் இந்த சின்ன வகை நிஃபாக்கோடு இருப்பார். ஆனா அவர் முஸ்லீம் தான், அவர் காபிர் அல்ல, அவர் இஸ்லாமை விட்டு வெளியேறும் அல்ல, அவர் அல்லாஹ்வையும் நபியை நேசிக்காதவரும் அல்ல, அவரை முஸ்லீம் என்று நாம் வருவோம். நாம எல்லாரிடமும் அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த மனிதனிடமும் அந்த நிஃபாக் வந்துடலாம். இங்கதான் தெரிஞ்சுக்கணும், நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய 100 பெரும்பாவங்கள்ல வெறும் நிஃபாக் மட்டுமல்ல, இந்த சிறிய வகையில வரக்கூடிய செயல்பாடுகள் மூலமா சில செயல்கள் நம்மிடம் வர காரணமா, அதன் காரணமாக ஒரு மனிதன் நரகத்துக்கு போயிடுவான். ஏற்கனவே பொய்ய பத்தி பார்த்தோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க கவனிங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ், இமாம் புகாரி போன்றவங்க இந்த ஹதீஸை பதிவு, இமாம் புகாரி 34வது ஹதீஸாக இதை பதிவு செய்றாங்க, இமாம் முஸ்லிம் 58வது ஹதீஸாக பதிவு செய்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், அர்பஉன், நான்கு விஷயங்கள், மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் காலிசன், நான்கு பண்புகள் எவனிடம் இருக்கின்றதோ அவன் வடிகட்டிய முனாஃபிக்.
செயல்களை தான் ரசூலுல்லாஹ் சொல்ல போறாங்க. அந்த பண்புகள் இருந்துச்சுன்னா அவன் ஒரு வடிகட்டிய, அதாவது பச்சையான முனாஃபிக்குங்கிறான். ஹாலிஸ்னா ரொம்ப தூய்மையா இருக்கிறது. இஹ்லாஸ் சொல்றோம் இல்லையா? இஹ்லாஸ்னா என்ன? மனசு தூய்மையா இருக்கு. அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸ் சொல்லும் போது நம்ம மன தூய்மை சொல்றோம். ஒருத்தன் முனாஃபிக்குத்தனத்துல பச்சையா தூய்மையா இருந்தான்னா அவன் வடிகட்டிய முனாஃபிக்கான். ரசூலுல்லாஹ் சொல்றான். அதுக்கு 4 பண்புகள் இருக்குமா. وَمَنْ كَانَتْ فِيهِ خَصْلَةٌ مِنْهُنَّ كَانَتْ فِيهِ خَصْلَةٌ مِنَ النِّفَاقِ حَتَّى يَدَعَ. அந்த நான்கிலே ஒன்று ஒருத்தன் இருந்தாலும் முனாஃபிக்குத்தனத்தில் ஒரு பண்பு இருக்கும். அல்ல நான்குமே இருந்தாலும் அவன் முனாஃபிக்காக வடிகட்டியவனாக இருப்பான். அவன் அதை விடு வரைக்கும், ஒன்று இருந்தாலும் விட்டுறணும் அவன், இல்லைன்னா அவன்கிட்ட முனாஃபிக்கு தன்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதை சொல்லிட்டு அந்த நான்கு என்ன? அந்த நான்கு பெரும்பாவங்கள். இன்று நாம் பார்க்கிறதுல மொத்தம் 5 பெரும்பாவம். முதல்ல அந்நிஃபாக், அதோடு சேர்த்து கூட இப்ப சொல்ல போற 4, இன்னும் சில இருக்கு. அடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அந்த 4 என்ன? இத துமின ஹான, நம்பிக்கை கொண்டால் துரோகம் செய்வான், நம்பிக்கைக்கு மோசடி செய்வான். அவனை நம்பி ஒரு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு நம்பிட்டோம்னா நிச்சயமா ஏமாத்திடுவான். இது முதல் பண்பு. இரண்டாவது, வஇதா ஹத்தத கதப, பேசினா பொய்யா பேசுவான், உழுவான், எத்தெடுத்தாலும் பொய் தான், நம்பவே முடியாது. அவன் உண்மையை சொல்றான்னு நம்ப முடியாது. ஒரு பொய் சொல்லுவான், அதை மறைக்க இன்னொன்னு சொல்லுவான், அதை மறைக்க இன்னொன்னு சொல்லுவான். எப்படி இப்படி பொய் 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 பொய்யா பேசுவான். அவனுடைய வாழ்க்கையில பொய் தான் நிறைய இருக்கும். இது முனாஃபிக்குடைய பண்பு. ஒரு முஸ்லீம் இருக்கவே கூடாது. இது மிகப்பெரிய பாவம். மூன்றாவது, வஇதா ஆஹத கதர, ஒரு ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், ஒரு உடன்படிக்கை செய்தால் ஏமாற்றி விடுவான், அதுக்கு மாறு செய்வான். ஒப்பந்தம் ஒண்ணு இருக்கும், அதுக்கு தலைகளா நடக்கும், அதை முடிச்சிருவான், ஆனா ஒப்பந்தம் பண்ணுவான். இது ஒரு முனாஃபிக்குத்தனம். நான்காவது, வஇதா ஹாசம ஃபஜர, அவனிடம் ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு தர்க்கம், ஒரு சர்ச்சை, அதாவது ஒரு அவன் ஒண்ணு சொல்ல நாம ஒண்ணு சொல்ல அப்படின்னு ஒரு நிலைமை வந்து பேச வேண்டியது வந்தா அல்லது வாக்குவாதங்கள் வந்தால் அவன் நேர்மை இல்லாமல் பாதியா பேசுவான், பாவத்தை தான் பேசுவான், நேர்மை தவறி பேசுவான், உண்மையை பேச மாட்டான், சத்தியத்தை பேச மாட்டான், அதுல மோசடி பண்ணுவான். இந்த 4 பண்புகளும் முனாஃபிக்குடைய பண்புகள். அப்படின்னா என்ன? இந்த 4 ஒரு மனிதனை நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடும்.
இதோடு கூட குர்ஆன்ல இன்னும் அல்லாஹ் தஆலா முனாஃபிக்குடைய சில செயல்களின் பண்புகளை குறிப்பிடுறான். தொழுவார்கள் அவர்கள். ரசூலுல்லாஹ் காலத்தில் தொழுதாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சோம்பேறித்தனத்தோடு தொழுகிறது. அப்படியே கட்டிட்டு அப்படி பட் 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 அப்படி சக் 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 அப்படி தொழுது தொழுதுட்டேன். அப்புறம் தொழுக வேண்டியதா, சீக்கிரம் எப்ப முடிப்பாரு இமாம், ஏதாவது மனசுல வந்து அந்த தொழுகையின் மீது பிரியம் ஆசை இருக்காது. சீக்கிரம் முடிச்சா போதும், ஏதோ தொழுகிறோம், தொழுதுட்டேன் அவ்வளவுதான். மனசெல்லாம் என்ன நோக்கம், தொழுதுட்டேன் முடிஞ்சிருச்சு, அப்பா தொழுது ஓடுவோம். இப்படி மனசுக்குள்ள இந்த நிஃபாக், இந்த நயவஞ்சகம் வந்துருமா. ஏன்னா முனாஃபிக்கள் எப்படி சொல்லுவாங்களா, ரசூலுல்லாவோட காட்டுறதுக்கு முஸ்லீம்களை நம்ப வைக்கிறதா அவங்க தொழுதாங்க. அப்ப வேற வழியே இல்லை, நாம நம்ம முஸ்லீம் நம்ப வைக்கணும்னா நம்ம தொழுகைக்கு தான் வந்தாங்க, அவங்க வந்தாங்க ஜமாத் தொழுகைக்கு. அதனால அவங்க அப்படித்தான் முஸ்லீம்களை ஏமாத்தினாங்க. 5 வேளைக்கு வருவாங்க, அது ராத்திரி நேரம் வரக்கூடிய இருட்டு வரக்கூடிய அந்த பகல் ஆரம்ப ஃபஜ்ருடைய நேரம் இருட்டா இருக்குமா, அந்த நேரமும் இஷாவுடைய நேரமும் முனாஃபிகளுக்கு ரொம்ப பாரமா இருக்கும். ஏன்னா அப்பதான் தப்பிக்கிறதுக்கு வழி. அப்ப இந்த தொழுகைக்கு வராம தப்பிச்சிடலாமா, தப்பிக்க பார்ப்பாங்க. அப்ப தொழுகைக்கு வரணும்னா கஷ்டமா தானே இருக்கும். அப்ப அவங்களுக்கு பாரமா இருக்கும். ஏன்னா உண்மையான ஈமான் இல்லை, அது நடிக்கிறதுக்காக பகல்ல எல்லாரும் பாக்குற நேரம், புகரு அசர் மக்ரிப் எல்லாம் எல்லாரும் பாக்குற நேரம், ரசூலுல்லாஹ் பார்ப்பாங்க, இங்க அவரை தொழுகை காணும். ஆனா ஃபஜ்ரு இஷா நம்ம ஊர்கள்ல நம்முடைய காலத்துல இருக்கிற மாதிரி நல்லா பளிச்சுன்னு லைட்டா போட்டுருந்துச்சு அந்த காலத்துல. போக்குவரத்து வரக்கூடிய ரோடுகள்ல தெருக்கள்ல எல்லாத்துலயும் லைட் எரிஞ்சுக்கிட்டா இருந்துச்சு. யார் வராங்க யார் வரலன்னு தெரியாது. அப்ப முனாஃபிகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருந்துச்சு. அந்த நேரத்துல எஸ்கேப், தப்பிச்சிடலாம், தெரியாது. கேட்டா கூட வந்தேங்க இருட்டு என்ன நீங்க பாக்கல அப்படி பொய் சொல்லிடலாம். அப்ப பொய் பொய். அப்ப முனாஃபியுடைய பொய் சொல்றது, பொய்யா சொல்லிட்டு இருக்கிறது, நம்பினா மோசடி செய்யறது, வாக்குறுதி கொடுத்தா காப்பாத்தாம இருக்கிறது, அதுக்கு மாறா நடக்கிறது, ஏதாவது வாக்குவாதம் வந்தா நேர்மை இல்லாம பேசுறது, இதெல்லாம் முனாஃபிக்குடைய பண்புகள் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நரகத்திற்கு கொண்டு போய்விடும் அப்படிங்கிறதெல்லாம் இன்று நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எல்லா மோசமான பெரும் பாவங்களை விட்டு, முனாஃபிக்குத்தனத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, உண்மையை பேசக்கூடியவர்களாக, அல்லாஹ் அஞ்சி நடப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.